Uh, that's right. Yeah.
Passport immigration பண்ணிட்டு இருக்கிறாங்க மாமா சித்தப்பாவும். மொட்டை மாமாட்ட தான் பாஸ்போர்ட் இமிக்ரேஷன் கொடுத்துருக்குறேன். மோசமான இன்ட்ரோவர்ட்டாக இருக்காருங்க. ஒரு வீடியோ எடுக்க சொன்னால் இப்படியே பிடிச்சின்னு இருக்கிறாரு. ஏதோ பாம்பு பிடிக்க வந்த மாதிரி தூக்கி பிடிக்கணும் செல்ஃபி.
ஸோ இங்கே வந்துட்டு இதுதான் இந்த மெட்ரோ ஸ்டேஷனா சொல்கிறானுங்க. ஒன்றுமே விளங்கலை என்ன பேசுகிறானுங்கன்னு.
ஒரு டிக்கெட் எங்கே எடுக்கணும்னு கூட கேட்க மாட்டாரு. அவ்வளோ இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறாரு.
ஓகே, மீண்டும் சந்திப்போம்.
இவரெல்லாம் கல்யாணம் பண்ணி
ஸோ டிக்கெட் எடுத்தாச்சு.
இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு இதான் டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ மெட்ரோ ஸ்டேஷனில் போய் ஆக்ரோபோலிஸ் போகிறோம்.
டிக்கெட் எடுத்துட்டு இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் போகிறோம். ஸோ என்ன ஊர் என்னன்னே தெரில, போயிட்டுருக்கோம், பார்ப்போம்.
ஆக்ரோபோலிஸ் போகிறோம்.
ஏ நம்ம கூட உள்ள
அது அது அந்த சைடு. சாரி,
எந்த டிக்கெட்டும் இல்லை.
ஒரு டிக்கெட் எங்கே இருக்கு? ஒரு ரெண்டு இருக்கா?
ஏய் எங்கிட்ட ஓப்பன் ஆகுதுடா மயிறு.
ನೋಡೈತೆ.
எடுக்கல, அது லாஸ்ட்டாக யோசிச்சு வந்துட்டேன். எதுக்கு?
நாட்டோட ஹிஸ்ட்ரியை பாருங்க. இதோட டேட்டை பாருங்க. Four twenty to four hundred B C. எவ்வளோ பழசு. என்னண்ணையா?
ಏನ್ರಿ ಸಿಪ್ಪಲ್ ಗಿಪ್ಪಲ್ ತೆಗ್ತಾನ್ರಿ?
அண்ணையா இதெல்லாம் பழைய பொருட்கள் அண்ணையா.
ಯಾರು ಬಲ್ದು?
யாருக்குள்ளதான்? நம்மளது தான். இங்கே தூக்கி வச்சு இந்தியாவில் தூக்கிட்டு வந்துருக்காங்க, தூக்கி வச்சுக்கிறாங்க. போகும்போது எட்டு பேருமா இந்தியாவுக்கு?
டிக்கெட் எடுத்தாச்சு. இந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணுறதுக்குள்ளே படாத பாடு பட்டுருக்கு. மெட்ரோ ஏறிட்டு ஆக்ரோபோலிஸ் போயிட்டு சுத்திட்டு இருக்கிறோம். என்ன மெட்ரோனே தெரில. அந்த அக்கா ப்ளூ லைன் சொல்லிச்சு, ஏறியாச்சு. பார்த்தா இப்போ மெட்ரோல ஏறி இறங்கணும் போல. அப்படிங்கிற ஒரு பழமையான ஒரு நகரத்தில், ஒரு டவுனில், பழைய டவுன் இது. ஸ்குவாடோட வந்திருக்கிறோம். அபி ப்ரோ தான் ஏரியா தெரிஞ்ச மாதிரி அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆள்கிட்ட இன்டர்நெட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அந்த இடம் தான் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்.
இப்போ நான் ஒரு செம்ம பிளேஸ் காட்டுறேன்.
இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ மேலே போய் பார்க்க போகிறோம் பழைய க்ரீக் கல்ச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு தாத்தா வாச்சிட்டு இருக்காரு.
ஓ sorry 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 sorry.
எனக்கு தானே பண்ண
யாரா தெரிஞ்சு அடிப்பாங்க. இதுதான் நல்லா இருந்துச்சுல. அண்ணே அண்ணே ரோஸு உனக்கு பிளாக் எனக்குன்னு அக்கா நல்லா இருக்குண்ணே.
இதெல்லாம் இல்லை மக்களே,
வயித்தெரிச்சதுல பொசுக்கிறாரு. ஆனா இருந்தாலும் அந்த பொண்ணு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வயசாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, தப்பு இல்லை.
பரவாயில்ல, தப்பு இல்லை. தெரியாம தெரியாம தானே அடிச்சேன். தெரிஞ்சு யாரும் போய் அடிக்கல. இல்லை இருந்தாலும் இது வீடு அடிச்சிருக்கலான்னு புலம்புறாரு, எனக்கு கிடைச்சிருக்கலான்னு புலம்புறாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரு எங்க அபி ப்ரோ
அபி ப்ரோ
అబేబీ come to Spain.
come to Spain.
Come to Spain.
அண்ணையா இது கிரீஸ் அண்ணையா?
இது கிரீஸ் இல்லையா?
ஸ்பெயின்ல இருக்கிறீங்க. இது கிரீஸ் அண்ணையா, ஸ்பெயின் இல்ல. ஆமா, ஒருத்தர் ஆர்கெஸ்ட்ரா கச்சேரி நடத்திட்டு இருக்கிறாரு பாருங்க.
ఇంక కూడా వీడియో రాళ్ళు ఖాళీ రాళ్ళే మొక్కలే ఉన్నాయి, ఏటి లేవు అక్కడ. కాకపోతే నేను ముప్పై రాళ్ళు దెంగబెట్టాము ఇక్కడ చూడు మనం.
என்னன்னு எனக்கும் புரியாது, சப்டைட்டில் போட்டால் தான் எனக்கே புரியும்.
ముప్పై రాళ్ళు దెంగబెట్టాము. బుర్ర ఉంటే ఇది లేదు, ఇది లేదంటే కింద ఉంటే మీద లేదు. చూడు బాగా చూపెట్టేదాన్ని.
இவ்வளவு பழசு ஸ்குவாடோட இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு பழைய மியூசியத்துக்கு, ஐ மீன் பழைய மியூசியம் என்னது இது? இது ஏதோ ஆ ஏதோ ஸ்கல்ப்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஸ்குவாடோட. போலீஸோட ரொம்ப பழமையான மியூசியம் அது.
மாறி மாறி ஃபோட்டோ எடுத்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஆக்ரோபோலிஸில் இருக்கிற ஒரு பழைய ஸ்கல்ப்சர் இடத்துக்கு கூட்டு வந்துருக்குறாங்க.
Take one photo రా, గ్రూప్ ఫోటో.
ஆனால் மேலே தெரியலையே, பின்னாடி தெரியுதா? ஓகே இருங்க, அப்படியே ஃபோட்டோ எடுப்போம்.
ஸோ கிரீஸில் இருக்க அக்ரோபோலிஸில் ஒரு பழைய ஏன்ஷியண்ட்டான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் செஞ்சுரி செகண்ட் செஞ்சுரியோட ஸ்கல்ப்சர்ஸும் ஸ்டாச்சூஸும் கொஞ்சம் செதஞ்ச மாதிரி நிலைமையில இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு இதெல்லாம் பார்த்து வியப்படையணுமான்னு கேட்டால் வேணாம். ஏன்னா நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம வந்துட்டு பெரியா பார்த்துட்டோம்.
அப்படியே நாங்கள் அந்த வியூவை பின்னாடி காட்டுறோம் பாருங்க.
ஸோ இப்போது இந்த வியூவை பாருங்கள்.
మొక్క రేట్ లేదు.
நம்ம ஊரில் தஞ்சை பெரிய கோயில் எப்படியோ அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு இவங்க எப்படி.
ஆமாம், ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆக்சுவலாக நான் பார்க்க வேண்டியது எங்கள் அண்ணன் பார்த்துட்டு இருக்காப்புல.
Number one photo.
Number one videographer. ஆனால் அங்கே ஸ்பேஸில் கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆயிருங்க. இப்போ
They were estimated at between seventeen
ஏதோ எழுதிருக்காங்க, ஆனால் என்ன புரியல.
It's an ancient theater. Ancient theater.
தேட்டரா இது?
Ancient.
Theater. Ancient theater was developed by the artists and architecture.
இதுதான் கைஸ் ஏன்ஷியன் தியேட்டராமா.
So இதுதான் தேட்டராக இருந்திருக்கு அப்போ,
ஓ ஓகே ஓகே. ஆ நாடக கம்பெனின்னு சொல்லுங்க தம்பி.
நாடக கம்பெனி. ஆஹா, அவ்வளோதான்.
இப்படி இருந்தா
கைஸ் இதுதான் அந்த காலத்தோட ஏன்ஷியன் தியேட்டர் தியேட்டராமா. அதாவது நாடக கம்பெனின்னு சொன்னார் குரு என்ன. என்ன குரு என்ன? ஏதோ அந்த காலத்து ஸ்டேடியம் மாதிரி தெரியுது.
ம்.
இந்த மாடு சண்டைலாம் விடுவானுங்களே அந்த இடம் மாதிரி தெரியுது.
மாடு சண்டை.
ஆ அப்படிதான் குருண்ணா சொன்னார். என்ன ஏரியாலாம் எனக்கு தெரியாது. குளிருன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஜாக்கெட் எடுத்து வந்தாங்க. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு ஜாக்கெட் எடுத்து இடுப்புல வேட்டி மாதிரி கட்டி வந்துட்டு இருக்காரு. இவரை நம்பி என் பேக்கை கொடுத்தா பேக் அம்போன்னு விட்டு போயிட்டாரு. என்ன சித்தப்பா இதான் நியாயமா?
What to do, nothing.
நல்ல வேளை நான் ஜாக்கெட் கொண்டு வர ஒரு பேக் கொண்டு வந்திருக்கிறேன்.
கிரீஸோட அழகு நான் மெய் மறந்துட்டேங்க, அவ்வளோதான் வேற ஒன்று.
செம்ம அழகாக இருக்கான அந்த சிட்டி. கண்டிப்பாக நீங்கள் வரலாம். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் ஓகே.
எது எதுக்கும் செலவு பண்ணுறோம், இந்த மாதிரி செலவு பண்ண தப்பு இல்லைன்னு தோணுது.
ஆனால் செம்ம சூப்பராக இருக்க இடம், சான்ஸே இல்லை.
ஸோ இன்னும் டாப் வியூ போல் போயிட்டுருக்கோம்.
நடந்து போயிட்டு இருக்கிற முடியல,
அங்கே போய் நம்ம மொத்த சிட்டியும் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ இப்போயே ஆல்ரெடி மொத்த சிட்டி தெரிய ஆரம்பிச்சு, மேலே போய் தான் தெரியும்.
தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எங்கே பார்க்கறதுன்னு தெரியல. எல்லா இடமும் நல்லா இருக்குது, சுற்றி பார்க்குற இடம்லாம் நல்லா இருக்குது.
எஸ், அதே தான்.
அண்ணன் பெசாட்டி இங்கே மேரேஜ் பண்ணிடலாங்கிற ஐடியா இருக்காரு.
ஆமாங்க, பொண்ணுங்க தாங்க வேற.
வேற லெவல், செம்ம கியூட்டு. இல்லை இப்போ ஒரு செம்ம வியூ காமிக்கிறேன். உண்மையுமே ஒரு பிரெத் டேக்கிங் வியூ, ஹோல் சிட்டி. பா ஒர்த்து வருமால, செம்ம வியூவா இருக்குது.
ஏ அங்கெல்லாம் போகணும் ப்ரோ.
காமிக்கிற பாருங்க.
அப்புறம் அங்கெல்லாம் அங்கெல்லாம் போகலாம்.
எங்க ஏய் அங்க பாருங்க, எவ்வளவு தூரத்துல உட்காந்துருக்க.
ஆமாம், நம்ம போவோம், வழி இருக்கு. கீழே அப்படியே போய் போக வேண்டியதாண்டா.
இதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வியூ, Full city.
அங்க வரைக்கும் போகலாம் நினைக்கிறேன்டா. அடே அங்க வரைக்கும் போகலாம்டா. I think this ஃபுல்லா ஆ
ஏதேதோ செலவு பண்றதுக்கு இதுக்கு மாதிரி நம்ம டிராவல் பண்றதுக்கு நம்ம செலவு பண்ணலாம். உண்மையாமே சூப்பரா இருக்கு. இந்த சீரீஸ் நம்ம கிரீஸ் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆ இல்ல நாற்பது வருஷம் காதாவள கேட்டதை கண்ணால பார்த்தா வருமா?
அப்படிதான் இருந்து.
அப்படிதான் இருந்துச்சு ப்ரோ. இருக்கிற எல்லாமே கம்மி தான் இருந்தா எங்க ப்ரோ போறது? வெறும் தட்டினா தலை எனக்கு. ஏதோ ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குதாட்டு இருக்கு.
ஆனால் உண்மையாகவே ஒர்த்து. நடக்க தான் முடியல, இருந்தாலும் ஒர்த்து.
சாமி பிடிக்கலான்னு தான் பார்த்தேன், பிடிக்கல நம்பல.
டென்று வந்தாராம் சமுத்திரக்கனியா மாறிட்டார் அண்ணன். தோசை சர்வீஸ்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதே ஒரு பையன் விழுந்து இருந்தா தாய் பிடிச்சிருப்பாரா தெரில. ஓடி பதறிட்டு ஓடுறாரு அப்படியே கோழி பிடிக்கிறதாட்டம். ஐயோ என்னாச்சு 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 அப்படின்ட்டு. இருந்தாலும் கங்க்ராச்சுலேஷன்
அவன் காங்கிரஸ் இல்லைங்க, பார்த்துட்டு போவோம்.
இரு ப்ரோ, நானும் வாரேன் ப்ரோ, தம்பி விட்டு போகாத ப்ரோ.
ஆமா
பார்த்து பா போதும் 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 சாமி போதும். ஒரு நாளைக்கு ஒரு சோசை சர்வீஸ் போதும்.
Salat mit Patros.
Black பார்த்தீங்களா?
ஏய் ப்ரோ வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
அந்த பிளாக் பார்த்தீங்களா? பிளாக் பார்த்தீங்களா? இப்போ போச்சே.
பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா. டாவல.